Praise Lord, yeah brothers and sister. இன்றைக்கு கூட ஒரு ஸ்கிட் பார்க்க போகிறோம். எதை பற்றி அப்படின்னா, இன்றைய கிறிஸ்டியன்ஸ் ஆலயத்துக்கு போகிறத பற்றி ஒரு வாஞ்சை இல்லாமல் ஏதோ கடமைக்கு ஆலயத்துக்கு போகணும், பேர் கிறிஸ்தவர்களா அப்படி இருக்கிறத நம்ம நிறைய பார்க்க முடியும். அதை பொறுத்து இன்னைக்கு சில காரியம் ஸ்கிட் மூலியமாக நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்கிட்டை பார்க்க போகலாம்.
என்ன சர்ச்சில் யாருமே வரல? ஐயோ, பாஸ்டர் வேற பார்த்தாங்களே. சரி, ப்ரேயர் பண்ணிட்டு ஒளிவாக்காண்டி வெளியே வெயிட் பண்ணுவோம். யார் ஒத்தையில இருந்து பாட்டு படிக்கா? ஒளிவாக்காண்டி வெயிட் பண்ணுவோம்.
என்ன எந்த நினைப்பு வந்திருக்கா?
உனக்கு என்ன இவ்வளோ நேரமா? உனக்குலாம் பொறுப்பே இல்லையா? 1 மணி சொன்னா எனக்கு வரணும் தெரியாதா?
நீ எதுக்கு சீக்கிரமா வந்த? 1 மணி அடிச்சோடனே நீ வந்து உள்ள உட்காந்து பாட்டா படிக்க போற.
சரி வா போவோம். சரி, ஃபோன் கொண்டு வந்தியா இல்லையா? அதுக்கு தான் உன்னை தேடிட்டே இருந்தேன் இவ்வளோ நேரம்.
தெரியும், நீ என்ன அதுக்குதான் தேடுவேன்ட்டு.
சரி போனதா.
நம்ம யாரும் கரங்களை தட்டி உற்சாகமாக ஒரு பாடல் பாடுவோம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்.
என்ன சார் இப்பந்தான் ஒத்தாசை வரும்னே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க எப்போ ஒத்தாசையை வாங்கி எப்போ வந்து ஒரு மெசேஜுக்கு போகிறதுக்கு? பேசாமல் வீட்டில் போய் நல்லா மட்டனை இன்னொரு டைம் சாப்பிட்டுட்டு ஃபோனை நல்லா நோண்டிட்டு மெசேஜுக்கு வரலாம். சரி, பார்க்க வேற இல்லை, நான் கிளம்புறேன்.
அனிஷா, எவ்வளோ நேரமா கிளம்பிட்டு இருக்க? அங்க 2 மணி அடிச்சாச்சு, இன்னுமா சர்ச்சுக்கு கிளம்பிட்டு இருக்க? சீக்கிரம் போ சர்ச்சுக்கு.
நீங்க என்னமோ என் கூட வர மாதிரி சொல்றீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் போங்க. டெய்லி என் கூட வரீங்க. காணிக்கை ஃபர்ஸ்ட் எடுத்து வைங்க.
சரி சரி, எடுத்து வைக்கேன், கிளம்பு சர்ச்சுக்கு.
சி கிளம்பிட்டியா? இன்னும் என்ன பண்ற?
நான் கிளம்பிட்டு அந்த ட்ரெஸ் ஓகேவா?
இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் சர்ச்சுக்கு போடக்கூடாது. சர்ச்சுக்கு எப்பவும் நீட்டா தான் கிளம்பணும்.
அம்மா, நான் எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை தான் நான் போட்டிருக்கேன். நான் இதை தான் போட்டு போவேன்.
நீ என்ன எதிர்த்து பேசக்கூடாது, நான் சொல்றதை கேளு. இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் சர்ச்சுக்கு போட்டு வரக்கூடாது.
என்ன கோயிலுக்கு போய் சீக்கிரம் போய் எதுக்கு என்ன செய்ய போறீங்க? எல்லாரும் என்னெல்லாம் சாரி எடுத்து விட்டு வந்திருக்காங்களோ, என்னெல்லாம் நகை போட்டு வந்திருக்காங்களோ, அதை போய் பார்க்க தானே நீங்கள் போறீங்க.
ஓ, நான் பண்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சா? பரவாயில்ல, சர்ச்சுக்கு தானே போவோம், பாத்துக்கலாம். அவ கிடக்கா. நம்ம ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போகணும். நம்ம கிறிஸ்தவங்க ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போறது நம்ம கடமை, அவ்வளவுதான்.
சர்ச்சுக்கு போயிட்டு வரேம்மா.
ஆ.
ஞாயிற்றுக்கிழமை நினைச்சனால இந்த பைபிளை தேடுறது பெரிய மலையா இருக்க. ஜெபிஷா ரெடி ஆயிட்டியா? ரெடி ஆயிட்டு.
நம்ம அங்கே போய் என்ன பண்ண போறோம்? அங்கே போய் என்ன செய்தியா கேட்க போறோம்? இங்கே அங்கே போய் பேச தானே போறோம்.
ஆமா, அதுவும் கரெக்ட் தான். நம்ம நேரம் இப்போலாம் அம்மாவும் ஒன்றும் சொல்லதில்லை.
ஆரம்பிச்சு நம்மளை திட்டவே போறோம். சர்ச்சுக்கு போனா என்ன, போகலன்னா என்ன, லேட்டாகவே போகலாம்.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா? சரி, ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே ஒரு ஃபோட்டோ எடுத்துரும். சரி, நல்லாவே இல்லையா? சரி பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. சண்டே வேற வந்துட்டு. சரி, சர்ச்சுக்கு வேற போகிறோம், பைபிளே ஒரு ஃபோட்டோ எடுத்துரும். ஆ சரி, ஸ்னாப் போட்டாச்சு. சர்ச்சுக்கு வந்தாச்சு, ஒரு ஸ்னாப் போட்டுரும்.
ஆமென்.
சரி, இவ்வளோ நேரம் ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து அதுக்குள்ளே சர்ச் முடிஞ்சிட்டேன். ஃபோட்டோ எடுத்தாச்சு. சரி, போஸ்டாவது போட்டுரும்.
உங்களோடு இருப்பாராக.
அவர் நமது இருப்பாராக.
இவள பாரு, எப்போ வர பாரு, கோயிலுக்கு அப்புறம் வாரா.
சர்ச்சுக்கு நீ பைபிள் கொண்டு வரலையா?
அதான் வசனத்துல இருந்து பாட்டெல்லாம் போன்லயே இருக்குல்ல.
இன்னைக்கு ஐயா நல்லா மெசேஜ் கொடுத்தாங்கல்ல?
மெசேஜ் கொடுத்தாங்க, பாட்டு பாடினாங்க தெரியும், பிள்ளைங்க வசனம் சொன்னாங்க தெரியும், மெசேஜ் கொடுத்தாங்க.
மெசேஜே நீ கவனிக்கலையா? அப்பனா
கவனிக்கல.
அப்பா, இன்னைக்கு சாரு 20 நிமிஷம் பிரசங்கம் பண்ணிருக்காங்க. இவ்வளவு நேரமா பிரசங்கம் பண்ணுவாங்க?
நீங்க வந்ததே செகண்ட் பெல் அடிச்சதுக்கு அப்புறம் தான். இதுல வேற அப்ப உங்களுக்கு எவ்வளவு நேரம் பண்ணணும்? இப்ப 5 நிமிஷமா மாத்திரோமா சர்ச்சை?
அப்படி பண்ணா கூட நல்லதுதான்.
சரி, அதெல்லாம் விடுங்க. இன்னைக்கு அந்த அக்கா போட்டிருந்த சாரி சூப்பரா இருந்துச்சுல, மீஷோல இருந்து வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நல்லாவே இல்லை அவங்களுக்கு.
உங்களுக்கு பொறாம.
லைட்டா தான்.
சரி, அதை விடு, நீ போட்டிருக்க ட்ரெஸ் எங்க வாங்கின?
இது நான் பிளிப்கார்ட்ல தான் வாங்கினேன், 300 தான்.
அப்படியா? நல்லா இருக்குதே. லிங்க் சென்ட் பண்ணுவியா?
உங்களுக்கு நான் லிங்க் அனுப்புறேன். ஆ.
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னா நல்லா இருக்குன்னு.
பாத்தீங்களா, இன்றைய கிறிஸ்தவம் இப்படிதான் இருக்குது.
Praise the Lord, dear brothers and sister. இப்போ கூட ஒரு ஸ்கிட் நாம பார்த்துருப்போம். இந்த ஸ்கிட்ல இன்றைய கிறிஸ்தவ சமுதாயம் எப்படி ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கிறது, ஓய்வு நாளை எப்படி அவங்க ஆராதிக்கிறாங்க என்பதை நம்ம பார்த்தோம். முதலாவது நம்ம பார்க்கும்போது ஓய்வு நாள் ஆராதனையில மொபைல் ஃபோன் கொண்டு போறதும் அதை பயன்படுத்துகிறத நம்ம பார்த்தோம். ஆனா வேதம் நமக்கு சொல்லுகிறது, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை எதற்காக மீட்டெடுத்து அடிமைத்தனத்தில் மீட்டெடுத்து வந்தார் என்றால் அவருக்கு ஆராதனை செலுத்துவதற்காக, ஓய்வு நாளை ஆசரிக்கிறதற்காக. ஆனா அதையெல்லாம் ஜனங்கள் மறந்து இன்றைய கிறிஸ்தவர்கள் அதை மாற்றிக்கொள்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்து நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கும்போது இரண்டாவதாக நம்ம அடுத்து பார்க்கும்போது, ஆலயத்திற்கு நம்ம எப்போதுமே நேரம் தவறாம வருகிற கிறிஸ்தவர்களாக இருக்கணும். ஆனா இன்றைய சமுதாயம் எப்படி இருக்குதுன்னா, ஆலயத்திற்கு பாதியில வருகிறதும், ஆலயம் முடிய போகிறது வருகிறதும், காணிக்க போடுற சமயத்துல வருகிறதும், இப்படிதான் நம்ம ஆண்டவருடைய ஆலயத்திற்கு நம்ம போகிறோம். ஆனா வேதம் சொல்கிறது, முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு ஆண்டவருக்கு ஆராதனை செலுத்தணும் என்று வேதம் சொல்கிறது. அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது, ஆலயத்துக்கு புறப்படுகிறது ஒரு விருப்பம் இல்லாம நமக்குரிய வேலைகளை ஸ்லோவா செய்கிறதும், ஆலயத்துல ஃபர்ஸ்ட் பெல் இப்பதான் அடிக்குது, இரண்டாவது பெல் இப்பதான் அடிக்குதுன்னு நம்ம தாமதமாக போய் கொண்டிருக்கிறதும், இதையும் நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம மாற்றணும். ஏன்னா தாவீது சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் எனக்கு சொன்னபோது நான் மகிழ்ச்சியா இருந்தேன் என்று சொல்கிறார். ஆனா இன்றைய சமுதாயத்துல ஆலயத்திற்கு போகிற மகிழ்ச்சி யாருக்குமே இல்லை. இன்னும் நான்காவதாக பார்க்கும்போது, இன்றைய பெற்றோர்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இன்றைய பெற்றோர்கள் பிள்ளைகளை ஆலயத்திற்கு போகணும், ஆலயத்தில் உள்ள கூடுகையில இருக்கணும், ஆராதனையில பங்கு பெறணும் நம்ம கண்டித்து சொல்லி வளர்க்கிறதே இல்லை. அதனால பிள்ளைகளுக்கு ஆராதனை மீது விருப்பமோ ஆலயத்தில் போகிறதுல வாஞ்சை முற்றிலுமாக அது குறைந்து விடுகிறது. யோசுவா சொல்லிய, நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். ஆனா இன்னைக்கு பெற்றோரும் சேவிக்கிறது இல்லை, பிள்ளைகளும் சேவிக்கிறது இல்லை. எத்தனை நேரம் தான் நம்ம பெற்றோர்கள்ட்ட சொன்னாலும் அவங்க காதுகள்ல அது கேட்கிறதும் இல்லை. இன்னைக்கு எல்லா பெற்றோர்களும் பிள்ளைகளை ஆலயத்திற்கு அனுப்புகிற பெற்றோர்களாக இருக்கணும். அடுத்து ஐந்தாவதாக நம்ம பார்க்கும்போது, இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம்தான் பைபிளையே தேடுறாங்க. மற்ற 6 நாட்களும் பைபிளை வாசிக்கிறதும் இல்லை, எங்க இருக்கிறதுன்னு கூட தெரியாது. ஏழாவது நாள், அதாவது அந்த ஓய்வு நாள் அன்னைக்கு தான் அந்த வேதாகமத்தை தேடுறதும் ஆலயத்திற்கு போகும்போது தான் அந்த சிந்தனையே நமக்கு வருகிறது. தாவீது சொல்லுகிறார், கர்த்தருடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்ன பட்சித்து போட்டது என்று அவர் சொல்லுகிறார். ஆனா இன்னைக்கு நம்முடைய பக்தி முற்றிலுமாக குறைந்து விடுகிறதை நாம் பார்க்கக்கூடும். கடைசியா நம்ம பார்க்கும்போது இந்த மொபைல் போன் தான் இன்றைய காலத்துல எல்லாமே. இந்த மொபைல் போன்ல பைபிள் இருக்கிறது, பாடல் புஸ்தகம் இருக்கிறதுனால வேதாகமத்தை தூக்குவதற்கே அநேக பேர் வருத்தப்படுறாங்க. ஆலயத்திற்கு போறதுக்கு முன்னாடி போட்டோ, ஆலயத்துக்கு உள்ள வச்சு போட்டோ, அதை போஸ்ட் பண்றது என்று இப்படிதான் இன்று கிறிஸ்தவ சமுதாயம் இருக்கிறது. இதை எல்லாவற்றையும் நாம எப்படி, இதுல நாம எப்படி இருக்கிறோம்னு நம்ம சிந்தித்து பார்க்கணும். கடைசியாக இது மிகவும் ஒரு வருத்தத்திற்குள்ளான ஒரு காரியம். ஆலயத்துக்குள்ள என்ன நடக்குதுன்னு இன்னும் அநேக பேருக்கு தெரியல. அநேக பேர் ஆலயத்துல என்ன வார்த்தை கொடுக்குறாங்க, யாருக்காக பேசுறாங்க, எந்த காரியத்தை குறித்து பேசுறாங்கன்னு கூட யாருக்குமே தெரியாம இருக்கிறது. பிரியமானவர்களே, இது ஒரு கிருபையின் காலம். இந்த காலத்திற்குள்ளாக நம்ம ஆண்டுடைய வசனத்தை எந்த அளவுக்கு நம்ம கேட்கிறோமோ அதுதான் நம்மளை உயர்வுக்கும் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும். ஆகவே நீங்களும் ஒருவேளை ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்களாக இருக்கிறீர்களா, இன்றைக்கே உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்க மூலமாக தான் உங்க பிள்ளைகளை என்ன பண்ணக்கூடும், ஆண்டவர் கடாட்சிக்க கூடும். ஆகவே நீங்களும் ஆலயத்தை நேசிங்க. உங்க பிள்ளைகளை நேசிக்க வைக்கும் போது கர்த்தர் எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக.
நீங்கள் செயல்படுங்கள். God bless you all.